பட்டாம்பூச்சி எப்படி பறக்குது பாருங்க ஒரே இடத்துல. தெரியுதா? அதுக்குள்ளே இங்கே அந்தாண்ட போயிடுச்சு. ஆ வந்துருச்சு. ம் ம் ம். அதாங்க எங்கே வந்திருக்கேனே நெல் வயலுக்கு. இந்த பயிர் இறக்கி விட வந்தோம் நான். இந்த பயிர் தான் ஏற்றிட்டு வந்தோம். நடவு நாளைக்கு தான் செய்வாங்க. மழை வர மாதிரி இருந்துச்சுன்னு விட்டுட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பட்டாம்பூச்சி பாருங்க பறக்குது. பட்டாம்பூச்சியில் தட்டான் தட்டான் எல்லாம் சண்டை போடுறாங்க. ம் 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 பாருங்க, இதில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நல்லா இருக்கா பாருங்க. வில்லேஜ் வாழ்க்கை எப்படி இருக்கு பாருங்க. அந்த மலை தான் கஞ்ச மலை தெரியுதுங்களா? கொஞ்சமாக தான் தெரியும் கஞ்ச மலை, கிட்டால போனால் தான் பெருசாக தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அது கஞ்சமலை தான் கஞ்சமலை. சித்திர கோயில் கஞ்சமலை வாங்கியது பக்கமாக தானே மோடு. யாருமே லைவுக்கு வர லைவுக்கு வச்சு லைவுக்கு யாருமே வரமாட்டாங்களா ஈவினிங்கில்? Good evening. அடுத்த மாதிரி மழை ரெடி ஆகுது பாருங்க. இந்த பக்கம் வெய்ய அடிக்குது, இந்த அளவுக்கு மழை வர மாதிரி இருக்குது. தட்டான் பாருங்க பறக்குது, ஒரே இடத்துல பறக்குன்றதை பாருங்கள். தட்டான் வாயில ஒட்டான். டுடு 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 டு. லைவுக்கு சரி கொஞ்ச நேரமாச்சும் வரலாமான்னு வந்து பார்த்தா இதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வர்றதே இல்லை. ம்.
ஒருத்தங்களாவது வரமாட்டாங்களோ பார்ப்போம். மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? பாருங்க, அந்த பக்கம்லாம் தண்ணி கம்மியாக இருக்குது, இந்த பக்கம் கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்குது. நாளைக்கு டிராக்டர் வச்சு ஓட்டி அந்தாண்ட மேட்டில் மண் திட்டு திட்டாக தெரியுதுங்க பார்த்தீங்களா? அந்த மண்ணெல்லாம் கொண்டாந்து இங்கே டிராக்டர் இருக்கிற இடத்துக்கு விடணும். அது கொஞ்சம் மேடாக இருக்க போல், இது கொஞ்சம் பள்ளமாக இருக்க போல். அந்த மாதிரி அந்த காட்டி இருந்துச்சிங்கன்னா அதுக்காண்டி தண்ணி விடக்குள்ள பார்த்தீங்கன்னா மட்டமாக இல்லாட்டி அந்த பக்கம் மேடாக இருக்கிறதுனால நல்லா பூமி வெடிச்சிக்கும் பயிர் நட்டு வெட்டி. அதனால் ஒரே மட்டமாக அங்கே இருக்கிற மண் திட்டாக தெரியுது பார்த்தீங்களா? குண்டு குண்டாக குண்டு குண்டாக மண் தெரியுறதெல்லாம் கொண்டாந்து இதுங்க இந்த டிராக்டரி இருக்குங்க. டிராக்டர் நிற்கிற இடத்துல பாருங்க பள்ளமாகவே இல்லை, சாரி பள்ளமாக தான் இருக்குது. அதெல்லாம் கொண்டாந்து இங்கே விடணும் மட்டமாக. அந்த டிராக்டர் இது இருக்குது பார்த்தீங்களா? கலப்பு மேலே பாருங்கள் ஒரு பரம்பு இருக்குது அகலமாக, அதில் வச்சு தான் மண் இழுத்துட்டு வருவாங்க. திரும்பியும் ஃபஸ்ட்லேருந்தே.